பேசுங்க ராமையா பேசுங்க. நேற்று செலிபிரிட்டி ஷோ போட்டீங்க. எப்பயுமே ப்ரெஸ்ஸுக்கு தான் ஃபஸ்ட்டு போடுவாங்க. நீங்கள் செலிபிரிட்டிக்கு இப்போ போட்டிருக்கீங்களா? என்ன காரணம்? ப்ரெஸ்ஸை நம்புறது இல்லையா இப்போ வர வர?
இல்ல இல்ல, அப்படி இல்லை. செலிபிரிட்டிஸ் ரொம்ப நாளா போட்டுட்டு இருக்காங்க.
என்ன?
செலிபிரிட்டிஸ் ரொம்ப நாளா போடுறது தான். ப்ரெஸ்ஸை நம்பாம இல்லை. ப்ரெஸ் இல்லாம எப்படி வந்து ஊடகத்தை நம்பாம நம்ம அது கிடையாது. செலிபிரிட்டிஸ்ன்றது நம்ம முக்கியமான ஆளுங்க, நம்ம படத்தை நடிச்சவங்களுக்கும் போட்டுக்கிறாங்க.
டெக்னிக்கல் சொல்றோம், அந்த படத்துல நடிச்சவங்களுக்காக போடணும்.
அது அவ்வளவுதானே தவிர.
அங்கே வேற யாரும் பெரிய டேரக்டர் ஒண்ணுமே இல்லையா? அதுல நடிச்சவர்கள் அதுல பங்கு பெற்றவர்கள்.
ரெண்டாவது உங்களுக்கு இந்த வாரம் 7 படம் இருக்கிறதுனால வரிசையா தியேட்டர் கிடைக்கணும் முதல்ல. இன்னைக்கு ஈவினிங் தான் நமக்கு கிடைச்சது.
ராமையண்ண, இந்த படத்தில் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அண்ணன் படத்தில் வந்து காப்பாற்றிட்டாரு, படத்தையும் காப்பாற்றிட்டாரு. பட் இது வந்து அவர் தயாரிப்பாளர் ஆனதுனால அவரை போட்டிங்களா, வக்கீலா, இல்லை ஒரிஜினல் நடிப்பு திறமை இருக்குது அவருக்குள்ளன்றதுனால போட்டிருக்கீங்களா?
இல்ல, அந்த இடத்துல ஒரு இமேஜ் ஓரியன்ட் ஒன்று உளவியல் விஷயம் தான். அந்த இடத்துல வந்து இப்படி ஒரு சூழ்நிலை கைதியாக மாட்டப்பட்டு இப்படி ஒரு பழிக்குள் சிக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு ஏதாவது ஒரு விடிவு பிறந்துடாதான்னு ஒரு ஏக்கம் ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப்ல இருக்கும். அப்ப யாரு அப்படின்னா சுரேஷ் காமாட்சி என்பது it's not only producer, director வேற, ஆல்ரெடி ஒரு சில படங்கள் நடிச்சிருக்கிறார் தெரியும். அப்போ ஒரு இமேஜ் ஓரியன்டா வந்தாருன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல வேற யாராவது இப்போ சுகிசிவா ஐயா வந்தாருன்னா நல்லா இருக்கும், தமிழருவி மணி நல்லா இருக்கும். ஒரு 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 இமேஜ் ஓரியன்ட் இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். எங்கேயாவது இந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு ஒருத்தர் வந்தார் நல்லா இருக்குமே. ஸோ அதனுடைய விளைவு.
நான் முக்காவாசி படம் உண்மை சம்பவம் மாதிரி இருக்குது. உண்மை சம்பவமா?
தம்பி கார்த்திகே, நீ வாத்தியாருக்குள்ள சேட்டை ஆரம்பிக்காத.
இல்ல இல்ல, எல்லாரும் பார்த்தோம்.
இல்ல, எல்லாமே எல்லா படங்களுமே உண்மை சம்பவங்களுடைய தொகுப்பு தான் தம்பி. இல்லத்தங்க, ஒரு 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 கரு உருவாகணும்ல. கரு எப்படி ஒண்ணுமே இல்லாம ஒரு கரு உருவாகுமா? ஏதாவது பண்ணா தான் கரு உருவாகும். கதை யோசிக்கணும். இப்ப அது ஒரு எத்தனையோ மனிதர்களை நம்ம சந்திக்கிறோம். எனக்குன்னு ஒரு வயசு இருக்கு. அப்ப தம்பி வந்து வினோத சித்தத்தை படத்தை பார்த்து விட்டு தம்பி என்ன சொன்னாங்க அப்படின்னா, சுரேஷ் காமாட்சி ஒரு நிகழ்ச்சியில பார்க்கலான்னு தம்பி அமீரும் பண்ண பார்த்து விட்டுங்கண்ணே, அது ஆல்டர்னேட்டிவான ஆர்டிஸ்ட், அது வந்து தேட்டரில் இருந்தால் கொண்டாடி இருப்பாங்கன்னு. நான் சொல்லுவேன், நல்லா 5000 ரூபாய்க்கு வேலை செஞ்சாதாயா 340 ரூபாய் வீட்டுக்கு போகுது, தூண்டு சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு இவ்வளோ உழைப்பட வேண்டியா இருக்கு. அப்போ தம்பி சொன்னாப்புல பார்த்து ஒத்துக்குங்கண்ணே, அடுத்து என்னென்ன பண்ண போறீங்க அப்படின்னா சித்தம் உங்களுக்கு அப்படி அப்படி. அப்போ இந்த அடை காத்து வச்சிருக்க இந்த கதைக்கு ஒரு உயிர் வரும்.
இல்ல, அவரையும் நல்லவரா தான் காட்டியிருக்கீங்க, அந்த விதத்துல பாராட்டலாம்.
இல்லை இல்லை, இதுல எல்லோரும் நல்லவரே தான். எல்லாரும் தம்பி மனித பிறவியே குறைவுள்ள பிறவிதான். அதனாலதான் கடவுள் மனுஷனா பிறக்க மாட்டேங்கிறான். அதனாலதான் மனுஷன் நம்மளை எல்லாம் படைச்சிட்டு இவங்களுக்குள்ள ஆசா பாசங்களை உள்ள விட்டு, ஏமாற்றத்தை விட்டு, எதுக்க விட்டு, சிரிக்க விட்டு, அழுக விட்டு, ஒரு நாள் நல்லா நாள் பார்த்து குவிக்க விட்டு மேலே தூக்கணும். ஸோ அது ஒரு யதார்த்தத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கும். நான் எல்லாருமே நீங்கள் படைப்பா எல்லாருமே கிரியேட்டர்ஸாக, நாங்களும் தான் மீடியா, எல்லாருமே மீடியா. ஒரு ரத்த கண்ணீர் அந்த காலத்தில் கொடுக்கப்பட்டது. நேற்று இப்போ இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் சகோதரர்கள்லாம் சொல்லிட்டு போறீங்க. அந்த ரத்த கண்ணீர் ஆர்கே, rajakili ஆர்கே ஒரு பாதிப்பு இருக்கும்ல தம்பி. அப்போ இதில் எக்ஸ்பெஷலி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், செகண்ட் ஹாஃப் வந்து இமேஜே பார்க்க கேவலப்படணும், அசிங்கப்படணும்.
அழுதுட்டேன், நல்லா அழுதுட்டேன்.
ஒரு சாதாரண பொண்ணுக்கிட்டே ஏதோ பார்த்துருப்பீங்க படத்தை. அப்போ இது வேற எந்த நடிகர் நடிக்க முடியும். அதற்கான ஒரு விஷயத்தை சரி, நம்ம ஒரு மக்களுக்கு உயர்வது முக்கியமில்லை, அந்த உயர்வை, அந்த அந்த புகழை, அந்த பணத்தை காப்பாற்றுறதா கட்டி காக்கணும் அப்படின்றத ஒரு கண்டக்ட் அதை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் தம்பி. இதில் எனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி என்னன்னா, அண்ணே நீங்கள் from the beginning to end வரைக்கும் இருக்கீங்களே, அதில் எப்படி நீங்கள் மேக்கப் போடுறதுக்கே கிட்டத்தட்ட 2 ஹவர் 3 ஹவர் அந்த பர்டிகுலர் அந்த எபிசோடு, அந்த கேரக்டர், அந்த அந்த அப்போ தான் தம்பியாக பார்த்துட்டு, தம்பி கோ டைரக்டராக ஒர்க் பண்ணுறது தான் வந்தான். அதுக்கு பிறகு பார்த்துட்டு தம்பி டேரக்டராக நான் இல்லைண்ணே நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்க, ஸ்கிரிப்ட் ஓகே, ஒர்க் பண்ணுற டைரக்ட் பண்ணுற விஷயத்தை தூக்கி ஒத்துக்க மாட்டேங்கிறாப்பா தம் மகன் அப்படின்னு. அப்புறம் தம்பிக்கு தனியாக கூட்டு போய் சொல்கிற போது டேரக்டர்
எப்படி
இல்லை, புலிக்கு பிறந்தது பூனையாதுன்னு நிரூபிச்சிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஜாலி, செகண்ட் ஹாஃப் நாங்கெல்லாம் காலி. அந்த அளவுக்கு பிரமாதமாக இருந்தது. அழுக எனக்கெல்லாம்
என்ன ராமையண்ண, ஆக்சுவலாக அப்பா இயக்கும் போது பையனை கிளாமர் சீனில் அப்பா எழுந்து போயிடுவாருன்னு ஒரு பெரிய ஆக்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
தம்பி
இப்போது பையன் இயக்கும் போது கிளாமர் சீனில் எழுந்து போனாரா இல்லையா? என்ன சொன்னார் முடிச்சிட்டு?
உன் வயசுக்கான கேள்வி சொல்லிட்டு எங்கடான்னு வேலையில. இது இது இத்தனை பேருக்கு முன்னால நடிக்கிறதானே தம்பி. நீங்க செட்டில் பாக்குற பொழுது இது ஒரு கொஸ்டின் தான். எப்படி இந்த பர்டிகுலர் நான்லாம் சின்ன வயசுல கிராமத்தை புறப்படுற பொழுது 2 பேரும் கட்டி பிடிச்சி நடிக்கிற பொழுது நிறைய நிஜமாவே கட்டி பிடிச்சிருப்பாங்களா, தனித்தனியாக எடுத்து ஒட்டி வச்சிருப்பாங்களா? இந்த கட்டி பிடிச்சதுல கட்டி பிடிச்சதா அது மாதிரி ஒரு மெச்சூர்டு ஆல்ரெடி 2-3 படங்களை வந்து நடிச்சு பெரிய பெரிய டைரக்டரோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்கு. அப்போ இது ஒரு ஒரு என்ன சொல்றது, கலைதானே. நம்ம மீடியால இருந்து நீங்களே எப்படி கேட்டேன்னு
இல்லை, எப்போ இருந்தாலும் அந்த சீன்ஸ் பர்டிகுலர் வரும்போது கொஞ்சம் யாராக இருந்தாலும் யோசிப்பாங்களான்றதுனால தான்.
அதெல்லாம் அது சாண்டி மாஸ்டர் அந்த பர்டிகுலர் சாங் நீங்களாம் சொல்லக்கூடியது. இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் எனக்கு ரொம்ப இதை தான் தம்பி, ஃபர்ஸ்ட் ஹாஃப் மக்களுக்கு கொண்டாட்டம், மற்றபடி மனுஷனுக்கு கொண்டாட்டம் சொன்னீங்களே, நாங்கள் காலி நல்ல வீடு காட்டி.
ம்.
அதை நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஆடியன்ஸுக்கான ஒரு சில மெட்டீரியல் கொடுக்கணும்.
அது அதிகமா ரசிச்சது Umapathi தான்.
எது எது தவறு
அவர் ரொமான்ஸ் பண்றது அதிகமா ரசிச்சது.
இல்லை இல்லை, ஒரு அப்பனுக்கிட்ட இந்த பொட்டென்ஷியல் இருக்கு, அப்பா இன்னும் கொஞ்சம் பயன்படுத்தி இருக்கலாம் அப்பாவை. அழுகிற சீனுக்கெல்லாம் வந்து கூப்பிட்டு போயிடுறாங்க thambiramaih சார் அழுகுறாரு. அப்ப எனக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த இளமையை பரிசோதிச்சு பார்த்துருக்குறேன்.
இல்லை, படத்துலேயே இந்த படம் தழுவலாக இருந்தால் கூட, உண்மை தழுவலாக இருந்தால் கூட, சில டைலாக்ஸு சில சீன்ஸ் வந்து உண்மை சம்பவம் கேள்விப்பட்டதான். ஏன்னா மீடியாக்கள் ஆண்ட்ரோ நல்லா இருந்திருக்காங்க. இந்த எக்ஸ்ன்னு சொன்னீங்க, அது போன ஆட்சியா இல்லை நடக்கிற ஆட்சியா?
அது உங்கள் யூகத்துக்கே விட்டு விடுகிறோம்.
சார். அதே மாதிரி கேரக்டர்ஸ்லாம் ஆண்டாள் பிரியதர்ஷினி, ஆண்ட்ரூ, suresh kamatchi சார், இந்த மாதிரி பார்த்து பார்த்து போட்டிருந்தீங்க. அது தம்பி சஜஷனா உங்கள் சஜஷனா?
இல்லை, நான் சாய்ஸ் மட்டும் கொடுப்பேன். அந்த பர்டிகுலர் நான் எந்தெந்த கதாபாத்திரத்துக்கு கூட இன்ஸ்பயர் ஆனானோ அவர்கள் மூலமாக அந்த கதாபாத்திரம் சித்தரிக்கப்பட்டதோ அவர்களோட நான் நேரடியாக ட்ராவல் பண்ணியிருக்க காரணத்தினால இந்த கேரக்டர் இப்படி தாண்டா இருக்கும். வீட்டுக்குள்ளே இருக்கிற பொழுது நிறைய பேசிருப்போம்ல, அப்போ நம்ம சாய்ஸ் கொடுக்குற பொழுது இவன் தான் சில கேரக்டர் ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆர்டிஸ்டாக இருந்தால் தான் அந்த கதையை அந்த இடத்த விட்டு ஆகணும். சில இது இமேஜ் இருக்கவே கூடாது, ப்ரிடிக்ட் பண்ணிடக்கூடாது. ஸோ அந்த வகையில் என்னோட ரியல்ஸ் என்ன நடிச்சிருக்கிறவனையெல்லாம் இவன் குழந்தை வெளியில் கொலகாரன்னு தெரியக்கூடாது.
ஒவ்வொரு கேரக்டருக்கு 2 ஷேர் இருக்கும். தம்பிக்கு மட்டும்தான் நீட்டாக ஒரே பர்டிகுலர் கேரக்டர் மட்டும் இருக்கும் சில. அதற்காக நியூ கேரக்டரை. அது மட்டும் இல்லை, என்னுடைய வயசுக்கு இந்த சுரேஷ் காமாட்சி கொடுத்த இந்த ஒரு பொறுப்புக்கு இந்த படத்தின் மூலமாக 4-5 பேர் ஒரு ஒரு ரூட்டு பிடிச்சி போனாங்கன்னா ஒரு தந்தை ஸ்தானத்தில் சந்தோஷப்படுவில்ல, அதனுடைய அடுத்த கட்டம் தான்.
Umapathi, நீங்கள் அப்பா வச்சு இயக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஆல்ரெடி நீங்கள் ஹீரோவாக தான் களம் இறங்குனீங்க. ஏன் டைரக்ஷனில் இறங்கிட்டீங்க? ஏன் ஹீரோ கதவை வரலையா உங்களுக்கு? நிறைய ஆக்ஷன் கிங்க கையை பிடிச்சிட்டீங்க, ஆக்ஷனில் இறங்கலாம்ல.
இல்லை, நான் இல்லை, அதுக்கு இன்னும் நான் ரெடியாக இல்லைன்னு நான் நம்புறேன். ஏர்லியாக லான்ச் ஆயிருந்ததுனால இன்னும் நம்ம இன்னும் ப்ராப்பராக நிறைய கற்றுக்க விஷயங்கள் இருக்கு. இன்னொன்னா team work make the dream work நான் நம்புறேன். நம்ம ரெடி ஆகிட்டோன்னா படம் வராது, எல்லாமே அமையணும். அது அமையும் போது நம்ம நடிக்கலாம். இது சுரேஷ் சார் தான் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் thanks சொல்லணும்.
நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா? நான் ஒரே ஒரு கேள்வி.
ஏன்னா நான் அப்பாவுக்கு அசிஸ்ட் பண்ண தான் இந்த மூவிக்கு வந்தேன்.
கேளு கேளு.
அண்ட் then அவர் பார்த்துட்டு ஒர்க் பார்த்துட்டு இல்லை நீ பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒருத்தவங்க வெளியில இருந்து உத்வேகம் கொடுக்கும்போது அவங்க நம்ம பேரை காப்பாற்றுறதோட அவங்க நம்ம மேலே வச்சிருக்க நம்பிக்கையை காப்பாற்றணும்னு சொல்லி தான்
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கணும். அதுக்கு மோகன் மோகன் நில்லு, ஒரே ஒரு முக்கியமான கேள்வி.
அவங்க கேட்டா ஒரு கேள்வி, அப்புறம் நீ என்ன கேள்வி கேட்டேன்.
இந்த ப்ராஜெக்ட் இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்க, நாங்கள் நல்லா கொடுத்துருக்கோம்னு நம்புறோம். இந்த சோசியல்
thambiramaih சார், சின்ன முள்ளு பெரிய முள்ளு ஒரு கிளுகிழு பாடல் காட்சியில் நடிச்சீங்களே, அந்த அனுபவம் எப்படி இருக்கு?
மீனாட்சி தந்து விட்டாய் உன் காட்சி.
கேட்டேன்.
ஆமா, எல்லாம் கேட்குறீங்களா? எவ்வளவு விஷயங்கள் இருக்குது அங்க. ஜிங் ஜிங் ஜங் ஜங் புரியல தம்பி. அந்த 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 இளமை ததும்பலுக்கான
பர்டிகுலர் அந்த ஸ்டெப்லாம் சூப்பராக இருந்தது. படுத்துக்கிட்டு
சார் thambiramaih சார், அதே மாதிரி இங்கே முதல் மனைவியும் காணும், மூன்றாம் மனைவியும் காணும், ரெண்டாம் மனைவி மட்டும் வந்திருக்காங்க. ஆனால் படத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியான ரோல் தான், பப்ளிசிட்டியில் ஜாஸ்தியாக யூஸ் பண்ணுறாங்க பிளானா.
இல்ல இல்ல இல்ல, நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒரு ஓப்பனிங் இருக்கும், ஒரு ஃபினிஷிங் இருக்கும்.
வள்ளி கூடயே சுத்துது.
இதுல நான் சந்தோஷப்பட்டது, இவன் ஸ்கிரீன் பிளே பண்ணி எனக்கு கொடுத்த பொழுது நான் சந்தோஷப்பட்டது என்னன்னா, இது ஒரு 10 எபிசோட கூட எடுக்கலாம் நிச்சயமா. ஒரு எபிசோடு 40 மினிட்ஸ் அப்படின்னா 10 episode it comes in more than 400 minutes. அப்போ it's not possible. மூவியை பண்ண முடியாதடா தம்பின்னு. இல்லைப்பா பண்ணலாம்ப்பா, இதெல்லாம் மேட்ரு ஆஃப் ஃபேக்டாக வச்சுக்கலாம், இதெல்லாம் ப்ளே அப்படியா பண்ணி காமிட்டான்னு. அதே நேரத்தில் எந்த கேரக்டர் தொட்டு விட்டுறக்கூடாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பாசிட்டிவாக தெரிஞ்ச கேரக்டர்லாம் செகண்ட் ஹாஃபில் நெகட்டிவாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நெகட்டிவாக இருந்தது including my first wife, second ஹாஃபில் பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அதற்கான விஷயத்தை
அவர் கேட்குற கேள்வி இவரை மட்டும் ஏன் கூப்பிட்டு வந்தாங்க, நீங்க இவரை மட்டும்
அண்ணா கிளைமேக்ஸ்ல
மற்ற ஹீரோயின்ஸ் வந்து
வந்து அது வந்து என்னன்னா யார் அவைலபிள் இருக்காங்களோ அவங்க வந்திருக்காங்க.
இது நாங்கள் வந்து
அவ்வளவு. இப்ப இங்க இருக்க ஆளுகள்ல வந்து அவங்க நேற்று வந்திருந்தாங்க, இன்னைக்கு அவங்க ஈவினிங் இல்ல போல, அவைலபிள் இல்ல போல. நான் வேற
அண்ணா கிளைமேக்ஸ்ல ரத்த கண்ணீர் எம்.ஆர். ராதா சாயல் மாதிரி ஒரு அரை மணி நேரம் நடிச்சிருந்தீங்களா?
சொல்லிட்டாங்க.
முன்ன நடிப்பு முன்னாடி போட்டு பார்த்துருக்கேன்.
ஆமாம்மா, அது உள்ள இறங்கு சாறு தானே தம்பி, ஒரு பாதிப்பு தானே. அது நவநாகரிகமாக கொடுக்கணும்னு ஒரு ஆசை, அப்படித்தானே?
பொலிட்டிக்கல் சைடு எல்லாம் கேட்டாச்சு. அதெல்லாம் ஸ்டார்டிங் கேட்டாச்சு.
அவளும் பெண் தானே இந்த கதையை சொன்னான்.
அதெல்லாம் எல்லாமே கேட்டாச்சு.
ஆபத்து பெண்ணாலே அதிக பெண்ணாலே இந்த கதையை ஒரு வழியில சொன்னான். இதையெல்லாம் தாண்டி சமுத்திரக்கனி பேசுகிற அந்த ஒரு பர்டிகுலர் டைலாக்கு நிறைய பேரை இன்ஸ்பயர் பண்ணி கோயிலாக தான் சொன்னாங்க. பிள்ளைங்க தப்பு பண்ணால் அப்பாவுக்கு பொறுத்து போகிறது கடமை, அப்பாக்கள் தப்பு பண்ணால் பிள்ளைங்க பண்ணுறது தியாகம். அந்த வாய்ப்பு அது மன்னிக்கிறது தியாகம். அந்த ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்குன்னு சொல்கிறோம்ல, இது 2 தலைமுறையை கனெக்ட் பண்ணுது. அந்த பேரண்ட்ஸையும் இன்பிட்வீன் இருக்கக்கூடிய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அழுக்கு யாருக்கு தான் இல்லை தம்பி.
ஸோ இது இது எல்லாருக்கும் இந்த சபலம் வரும், இந்த சலனம் வரும். இது வந்து அடுத்த இந்த படத்தை பார்க்கிற பொழுது பார்த்துக்கிறவங்களுக்கு கூட நிறைய சபல சலனம்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கோம். போயிட்டு ஐயோ ஆத்தாடி இங்கே கொண்டே விட்டுருமாடா, அந்த தெரு முட்டுச்சந்தையில கொண்டே விட்டுருமாடா, டேய் லாரியை திருப்பு லாரியை திருப்பு.
என்ன எல்லாம் என்ன கையை காட்டுறாங்க, நான் அப்படிலாம் கிடையாது
என்ன
அண்ணா இது மாதிரி கேட்குறீங்களா?
சமுத்திரகனி சாருடைய படம் இன்னொன்று ரிலீஸ் ஆகுது, மாணிக்கம் கூட. இப்போ இதுவும் ரிலீஸ் ஆகுது, எப்படி பார்க்குறீங்க?
தம்பி இதை
இன்னொன்று சினிமாவில் பார்த்தீங்கன்னா இப்போ நேர்மைனா சமுத்திரகனி அப்படின்ற மாதிரி பிராண்ட் ஆக்கிட்டீங்க.
ஒரு உண்மையிலே தூக்கி போகிற வாசம் கதைப்படி நிரபராதின்னு
இதையும் சொல்லிடுங்க சேர்த்து, ஏன்னா வேற யாருமே கண்ணுக்கு தெரியல.
நிரபராதி 2.1 வருது படம்.
இல்ல இண்டஸ்ட்ரியில வந்து இப்ப எல்லாருமே அண்ணன் தம்பியா தான் பழகும்.
இல்லை, உண்மையாவே அவர் வந்து ஒரு நேர்மையான மனிதர்.
கேட்டாங்க.
சார். சுரேஷ்
அதாவது படத்துக்காக பண்றாருன்னு எனக்கும் கூட நீங்க முன்னாடிலாம் நானே ஒரு பாடி பில்டர் சொல்லியிருக்கேன். அவரை பத்தின விமர்சனம் வரும்போதெல்லாம் அவர் நேர்மையா பண்ற மாதிரி காட்டுறாங்க. சோசியல் மீடியால அவர் வந்து சமூக கருத்து சமுத்திரக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனா அவர் உண்மையாவே அப்படித்தான். இயல்பாவே வந்து அவர் வந்து நான் ஒரு ப்ரொடியூசரா சொல்றேன், எந்த ப்ரொடக்ஷனுக்கோ இல்லை யாருக்கோ வந்து அவர் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கறது கிடையாது. நல்ல கோஆப்ரேஷன், நல்ல ஒரு தன்மையான மனிதர். உண்மையா அவர் ரியல் கேரக்டர் அதுதான். அவர்கிட்ட அந்த ஒரு போலியான ஒரு இது இருக்காது.
சார்
thambiramaih சார், தம்பி வந்து இது டைரக்ஷன் பண்ணும்போது அண்ணா என்ன இருங்க இருங்க
நான் தான் உங்களுக்கு கட்சிக்காக கன்னத்துல முத்தம்
கேட்டாச்சு, அது
கேட்குறேன், அவர் தான் கேட்குறேன். கிளைமேக்ஸில் இல்லை நடுவுலேயே வந்து ரொமான்ஸ் சீன்ஸ்லாம் இருக்கும்.
கேட்டாச்சு,
தம்பி என்ன சொன்னார் நீங்கள் ரொமான்ஸ் பண்ணும்போது?
அவர் தானே பண்ண வச்சாரு.
கேட்டாச்சு, கேட்டாச்சு மோகன்ஜி, கேட்டாச்சு மோகன்ஜி, எல்லாம் கேட்குறேன்.
கேட்டாச்சு சார். suresh kamatchi சார், இந்த வாரம் 7-8 படம் ரிலீஸ் ஆகுதுன்னு நீங்களே சொன்னீங்க. அதில் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6-7 படம் பார்த்தோம். 6 படங்கள் எனக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்த மாதிரி பிரமாதமான படங்களெல்லாம் வருஷ கடைசியில் ஒரே நாளில் ரிலீஸ் பண்ணுறீங்களே, உங்களுக்கு தேவையான தேட்டர்கள் கிடைச்சிதா? இதுக்கு ஏதாவது தயாரிப்பாளர் சங்கத்தில், நீங்கள் நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்துலையும் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், ஏதாவது ஒரு முடிவு எடுக்கக்கூடாதா? ஏன்னா அருமையாக இருக்குது எல்லா படமும். இது எப்படா ஓடும்னு நமக்கு ஃபீல் ஆகுது.
அதுக்கு வாய்ப்பே இல்லை.
அது கேளுங்க, அது போட்டு சொல்லிடுச்சே.
அது பண்ண முடியாது. ஏன்னா இங்க வந்து ப்ராடக்ட் வந்து அதிகமா இருக்கு, டிமாண்ட் எல்லாம் போச்சு, டிமாண்ட் அண்ட் சப்ளை எல்லாம் இல்லை.
நேற்று 2 படம் பார்த்தோம், இன்னைக்கு 2 படம் பார்த்தோம், முந்தா நேற்று 2
இல்ல
நான் தேட்டருக்கு சொல்கிறேன்,
படம், எல்லா படமும் பிரமாதமாக
நீங்க அதை சொல்றீங்க.
தயாரிப்பாளராக கேட்டேன்.
இருக்குது.
27 வந்து நம்ம நான் அனௌன்ஸ் பண்ணும்போது எந்த படமும் இல்லை.
திரையரங்குக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
அதுக்கப்புறம் எல்லா படமும் வந்து யார் வர்றவங்களும் வர வேணாம்னு நம்ம சொல்ல முடியாது. நான் வந்து ரெண்டு டைம் மாத்தினேன். நான் 29 போட்டேன், நவம்பர் 29 போட்டேன், அப்புறம் 13 போட்டேன், அப்புறம் 27 போட்டேன். அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப மாத்திட்டு போனாலும் அது நல்லாவும் இருக்காது. ஸோ இது என்னன்னா எல்லாருமே நம்ம படம் வரணும்னு ஆசைப்படுறாங்க, அதை வந்து நம்ம தடுக்க முடியாது.
இருங்க நான் போட்டு
இது என்னன்னா ஒரு ரேஸ்ல ஓடுற குதிரை மாதிரி தான், எந்த குதிரை ஓடுதுன்னு அது ஆடியன்ஸோட நம்ம ஒன்றே பண்ண முடியாது.
ஏன் தலைப்பு தலைவர்?
ஏன்னா ப்ரொடக்ஷன் கம்மியாகணும், ப்ராடக்ட் கம்மியாகணும், அது தேவைக்கு அதிகமான ப்ராடக்ட் வருது. அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. தேட்டர் வந்து 1200 தேட்டர் தான் இருக்கு. அப்போ என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை.
அண்ணா நீங்கள் ஸ்டேஜில் பேசும்போது ஒரு வாட்டி சொன்னீங்க, இப்போ இல்லை ஆடியோ லான்ச்சில் பப்ளிக் ரிவ்யூ எடுக்கிறது வந்து தனிப்பட்ட விஷயம், அது கண்டிப்பாக எடுத்து ஆகணுன்றீங்க. லாஸ்ட்டு அடுத்த நாள் கூட வந்து நிறைய தேட்டரில் வந்து அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. உங்கள் படத்துக்கு நீங்கள் ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக எங்களுக்கு வந்து வாங்கி கொடுப்பீங்களா போய் நீங்கள் எடுக்கலான்ட்டு பப்ளிக் ரிவ்யூ?
இல்லை, நான் பப்ளிக் ரிவ்யூ நான் அதாவது தனிப்பட்ட ஒரு நபரா நான் சொல்றேன், அது அது நான் தான் சொல்றேன்.
இப்போ உங்கள் படம் ரிலீஸ் ஆயிருக்கு,
அதாவது வந்து அசோசியேஷன் அவங்க தீர்மானம் எடுத்திருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. பப்ளிக் ரிவ்யூல என்ன சிக்கல் இருக்குன்னா, நீங்க வந்து ஏற்கனவே எடுத்து வச்சு ஒரு மாசத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சிருப்பாங்க ஒரு ரிவ்யூ, அந்த வீடியோவை தூக்கி இன்னைக்குள்ள படத்துக்கு மேட்ச் பண்ணி போடுறாங்க.
போட்டுருவாங்க.
அது அநாகரிகம் இல்ல. அப்ப நீங்க என்ன பண்ணணும்,
அது நம்ம ஆள் பண்ணுறது கிடையாதுண்ணே.
நான் உங்களுக்கு கேட்கல, அவருக்கு கேளுங்க.
இல்ல நீங்க அதை என்ன பண்ணணும்னா, அதை மீடியாக்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்குள்ள சில பேர் இருக்காங்க, தப்பான ஆட்கள் இருக்காங்கல்ல, அது நீங்க இந்த பத்திரிகையாளர் சங்கம் இப்படி வச்சிருக்கீங்கல்ல, நீங்க அதை கண்ட்ரோல் பண்ணி களை எடுக்கணும்.
அது நீங்கள் கேளுங்க, நான் வேற கேட்க.
இந்த மாதிரி நீங்க போன வாரம் எடுத்த வீடியோ இந்த படத்துக்கு போடுற, அது போடக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாமே சரியாயிடும். ஏன்னா நம்ம ஒருத்த பண்ற தப்புக்கு ஒட்டுமொத்த அந்த குரூப்பே நம்ம சொல்ல முடியாது, எல்லாருமே தப்பானவங்க சொல்ல முடியாது. இப்ப நான் அவங்கள சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களையும் சொல்ற மாதிரி புரியும். அப்ப நம்ம தான் அதை சரி பண்ணி, எனக்கு தெரியாது அது யாரு என்னன்னு எனக்கு தெரியாது.
இல்லைண்ணே, நீங்களே அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், கிராப் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நாங்கள் ஏதோ ஒரு வீடியோ எடுத்து, ஆனால் எங்களுதுலேருந்து தான் எடுத்து போடுறாங்க.
இல்ல அது போடுறவங்கள தப்புன்னு நீங்க சொல்லணும். இப்ப நீங்க ப்ரொடியூசர் கவுன்சில நாங்க ஒரு தப்பு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்க நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க சொல்றீங்க, நாங்க நடவடிக்கை எடுக்கணும். அது மாதிரி பத்திரிகையாளர் சங்கம் இங்க 4-5 சங்கங்கள் இருக்குல்ல, நீங்க உங்களுக்குள்ள அந்த ஒழுங்குமுறை கொண்டு வரணும். எந்த சங்கத்துல வேணாலும் இருக்கலாம். அப்படி பண்றவங்களை வந்து நீ சங்கத்துல இருக்கியாப்பா, அப்ப நீங்க வந்து அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணா பிஆர்ஓ கூப்பிட்டு சொல்லணும், இவங்களை வந்து ஏன் நீங்க அலோவ் பண்றீங்க, எங்களுக்கு பேர் கெட்டு போயிடும்.
இல்லை, அவங்க சங்கத்தாலே கிடையாது, அவங்க வரதே கிடையாதுண்ணே, அவங்க வரதே கிடையாது. இப்போ யாராவது ஒரு படம் நல்லா இல்லைன்னு
அவர் யாருன்னே தெரியலண்ணா,
அவங்கெல்லாம்
சொல்கிறாங்க தெரியுங்களா, அது
அவர் யாருன்னே தெரியல.
வெளியே
என்ன பண்ணுறாங்கன்னா அதை கிராப் பண்ணி எடுத்து எல்லா படத்தையும் ஜாயின் எல்லா.
அவங்கள தான் நம்ம சொல்றோம். நீங்க ஒரிஜினல் பத்திரிக்கை, நீங்க ரிவ்யூ இல்லாம வந்து விமர்சனம் இல்லாமல் எந்த படைப்புமே அது ஒரு புத்தகத்துல வந்து எல்லாத்துக்கும் விமர்சனம் தேவை. நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்றது உங்க கடமை. நீங்க ஒரு ஜேர்னலிஸ்டா உங்களுக்கான அது கடமை இருக்கு. ஒரு படத்தை நீங்க நல்லா இல்லைன்னு சொன்னீங்கன்னா நான் என்ன தப்பு பண்ணேன்னு நான் அடுத்து மாத்திக்க முயற்சி பண்ணுவேன். எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்கன்னா எனக்கு தலக்கணம் அதிகமாகும், நம்ம செய்யறதெல்லாம் சரியா இருக்கோ அப்படின்ற மாதிரி வரும். அதனால விமர்சனம் வேணும். இப்ப நீங்க 4 பேர் 2 பேர் நல்லா இருக்குனீங்க, 2 பேர் நல்லா இல்லைன்னீங்க அப்படி சொல்லும் போது என்ன ஆகும்னா மக்களுக்கே ஒரு கன்ஃபியூஷன் வரும். என்ன இவங்க நல்லா இருக்குன்றாங்க, நல்லா என்னதான் போய் பார்ப்போமே அப்படின்னு. ஒண்ணுமே நீங்க சொல்லாம விட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது இதெல்லாம் போயிடும், புதுசெல்லாம் போயிடும். அதனால என்னை பொறுத்தவரை நான் ஆரம்பத்துல இருந்து, நான் படம் எடுக்க வந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்றேன், இனிமேலும் சொல்லுவேன், விமர்சனம்ன்றது கண்டிப்பா தேவை. எல்லா படங்களும் தேவை. அது ஆரோக்கியமா இருக்கணும்ன்றதும் விரும்புறேன்.
சுரேஷ் காமாட்சி அண்ணன் படைப்புல
சார், பாட்டி தாத்தான்னு ஒரு படம் இன்னும் ரிலீஸ் ஆகல, எப்போ ரிலீஸ் ஆக போகணும்னு தெரியல. அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரிவ்யூ போட்டாங்க. அந்த களவாணி போய் யாருன்னு தெரியல. எவனோ ஒருத்தன் தெரியாம பண்ற தப்புக்கு இங்க இருக்கிற நல்லவங்களை தண்டிக்கிறது நியாயமா சார்?
அதுதான் சொல்றேன், நீங்க நல்லவங்க, நான் இருக்கவங்க எல்லாம் மீடியாக்களை வந்து நான் சொல்லவே இல்லை. இங்க என்ன பிரச்சனைனா, இங்க நிறைய வந்து புதுசு புதுசா வந்து ஐபோன் வச்சிருக்கவங்க எல்லாம் மீடியான்னு வர்றதுதான் இங்க சிக்கல்.
இந்த ஐபோன்
எல்லாருமே
கரெக்ட்.
பாத்தீங்களா?
நீங்க மீடியா
அண்ணா கரெக்ட் தான், அண்ணா கரெக்டு தான்.
இல்ல, சொல்றேன், ஒரு ஐபோன் நான் வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நான் போய் ஒரு வீடியோ எடுத்தேன்னா நான் மீடியான்னு
கலையெடு.
அது ஒரு பையன் இருக்கும்.
சொல்லிடுவேன். மீடியான்றது வந்து நீங்க ஜேர்னலிஸ்ட் இவ்வளவு நாளா நீங்க ஒர்க் பண்ணி ஜேர்னலிஸ்டா வரவங்களுக்கு புதுசா ஒருத்தர் வந்து நானும் மீடியான்னு சொல்றதுக்கு முன்னாடி டிஃபரன்ஸ் இருக்குல்ல. எல்லாருமே நானும் தயாரிப்பாளர், இன்னொருத்தர் நேற்று ஒரு படம் எடுத்து அவரும் தயாரிப்பாளர், இப்படி கம்பேரிசன் மாதிரி இருக்கு. ஸோ அதனால வந்து நீ அதை நீங்க தான் உங்க பத்திரிகையாளர் சங்கம் ஒரு கண்ட்ரோலா வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு மரியாதை கண்டிப்பா கிடைக்கும்.
சுரேஷ் காமாட்சி அண்ணன், உங்கள் படைப்பு எது வந்தாலும் சரி, உங்கள் அண்ணன் சீமான் கண்டிப்பாக வந்தே ஆவார். இந்த rajakili எப்போ பார்க்க போறாரு? அவருக்குன்னு தனியாக அவரை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லையா?
பார்த்துட்டாரு, அவரு முன்னாடியே பார்த்துட்டாரு.
அவர் விமர்சனம் என்ன பண்ணாருன்னு.
இனிமேல் நாளைக்கு, இன்னைக்கு நாளைக்கு தான் ரிலீஸ், நாளைக்கு தான், அவருக்கு முன்னாடியே பார்த்துட்டாரு.
அவர் ஏற்கனவே
டைரக்டர் தம்பி, நீங்க அடுத்து ஓன் ஸ்கிரிப்ட்ல எப்ப படம் பண்ண போறீங்க?
அவங்க மாமனார் இடத்துல பண்ண போறாரு.
அவன் மாமனார்லாம் கிடையாது. அப்பா நீங்க பேசக்கூடாது.
ம், கேளுமா கேளுமா.
நீ சொல்லுப்பா.
கண்டிப்பா நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். அது ப்ராப்பரா எனக்கு கம்ப்ளீட் ஆகிட்டு எனக்கும் அது பிடிக்கணும் இல்லை. நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம எழுதுற நம்மளுக்கு பிடிக்கணும். அதுக்கப்புறம் பிச் பண்ணுவோம், அவங்களுக்கு பிடிக்கணும். அதுக்கப்புறம் அவங்க ஒரு பட்ஜெட் சொல்லுவாங்க. எல்லாமே ஒன்று சார் பண்ணுவாங்க. அது டைம் எடுக்கும்.
இல்ல அந்த படத்துல அப்பா இருப்பாரா?
கண்டிப்பா ரெக்குயர்மெண்ட் இருந்தா இருப்பாருண்ணா.
சார், இந்த படத்தில் rajakili யில் உங்களுக்கு இந்த கேரக்டர் நம்ம பண்ணலாம், இல்லை ஒரு சின்னதாக தலை காட்டலாம்னு?
இல்ல இல்ல, எனக்கு வந்து கொடுத்தாங்க. அந்த பையன் கேரக்டர் சொன்னாங்க, இவரோட கேரக்டர் சொன்னாங்க, கிறிஷ் கேரக்டர் சொன்னாங்க.
அதே மாதிரி சார் உங்களுக்கும்.
நான் தான் இல்ல ஒரு ஆள் வெளியே பிகைண்ட் the screen work பண்ணணும் ப்ராப்பரா.
ஏன் சண்டை வந்துருமா?
சண்டை இதுல என்னென்ன இருக்கு?
ஏன் ஒரே பொண்ணு ரெண்டு பேர்.
இல்ல இல்ல, சண்டை என்னன்னா ஒண்ணு இன்னொன்னு வந்து இப்படியா யோசிச்சு பாருங்க. அப்பா பையனா இப்ப இந்த பையன் ஏதோ பண்ண போறான்னு உங்களுக்கு வரும். இப்போ புது பையனா போடும்போது அவருக்கு ஒரு இம்பாக்டும் இருக்கும். நீங்க கெஸ் பண்ணிருக்க மாட்டீங்க டுவர்ட்ஸ் அண்ட் இவனா இப்படி பண்ணான்னு. அது ஒன்று ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இன்னொன்று கிருஷ்ணன் அவர்கள்லாம் ஒரே பொண்ணு ரெண்டு பேர் தப்பா இருக்கும். ஸோ அதனாலதான்
Correct correct.
இல்லை, நீங்களா இருந்தால் கூட கிளைமாக்ஸ் இந்த அளவுக்கு டெப்த்தாக இருந்திருக்காது.
கரெக்ட். நான் அதுக்கு ப்ரெடிக்டபிள்
ஏன்னா இவ்வளோ தூரம் நீங்கள் அப்பாவை படுத்திருக்க முடியாது.
அதான் தம்பி குழந்தை வடிவில் குலகாரன்.
அதான் ப்ரெடிக்டபிளா இருக்கும்.
இருக்காது. பிரமாதமாக இருந்தது.
ஓகேண்ணா, ரைட்ண்ணா, thank you thank you.
OTT வந்து.